Hi friends, இது Riha Rewrite channel. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு ரேண்டமாக நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது கிடைச்ச சில மீம்ஸை தான் ட்ரோல் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? நைட்டு தூங்குற நேரத்தில் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும்னு வெறி வருது. காலையில் எழுந்தால் அப்புறம் பார்த்துக்கலாம்னு மனசு மாறிடுது. எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் மீம்ஸை பார்க்கும்போது தான் நிறைய பேருக்கு அப்படி இருக்குன்னு தெரியுது. உங்களில் யாராச்சும் அப்படி இருக்கீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மச்சான் வாடா டீ கடைக்கு போய் ரிலாக்ஸாக ஒரு டீ சாப்பிட்டு வரலாம். சாரிடா டைம் இல்லை. அங்கே முதல்ல வாட்சே இல்லை. வாட்ச் இருந்தால் தான் அங்கே டைம் இருக்கும். Little Princess, என்னங்க அது ஸ்டவ் ரெண்டு இருக்குது, சிலிண்டர் ஒன்று தான் இருக்குது. டவுட்டு வரலாம், அதுக்கு நான் இந்த மாதிரிலாம் டவுட் வரலாமா? இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. முன்ன பின்ன கிச்சன் பக்கம் போனதில்லை போல். Nineteen kids, ரெட்டை வாழைப்பழம் சாப்பிட்டாச்சு, எப்படியும் நமக்கு ரெட்டை குழந்தை தான். அப்பா பிளடி ராஸ்கல், மட்ட மதியானத்தில் என்னடா தூக்கம். நான் ஏன் நீ இன்னும் சார்ஜ் ஆகலையா? மொபைல், எங்கடா சார்ஜ் ஏற விட்ட, சார்ஜ் போட்டும் யூஸ் பண்ணிட்டு தான்டா இருக்க. ஒரு கட்டத்தில் நானும் அப்படி தான் இருந்தேன். என்கிட்ட டூ இயர்ஸ் முன்னாடி ஏசூஸ் மொபைல் சீக்கிரமாக சார்ஜும் இறங்கிடும், சார்ஜ் போட்டாலும் ஏறாது. அதனால் போட்டுட்டு பக்கத்துலேயே உக்காந்து யூஸ் பண்ணுவேன். அது இல்லாமல் சார்ஜு போட்டு இருக்கப்போ நிறைய டைம் அப்பப்போ வந்து வந்து எடுத்து எடுத்து பார்ப்பேன். இப்போது எனக்கு அந்த பழக்கம்லாம் நிறையவே விட்டு போயிடுச்சு. சார்ஜ் போட்டாலும் திரும்பி பார்க்கறதில்ல. இந்த மாதிரி பழக்கம் இருக்கவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் ஃபோன் வந்து சூடாக இருக்கும், சூடாக இருக்கும்போது யூஸ் பண்ணுறவங்களாம் இருப்பீங்க. அந்த மாதிரி பண்ணுறத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபோன் வெடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இதே மாதிரி சார்ஜ் போடுறப்ப கூட அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க முடிஞ்ச அளவுக்கு. Hi friends, video அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.